கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் வசனங்கள் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று. மேய்ப்பனானவன் செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரிக்கிறது போல அவர்களை அவர் பிரித்து செம்மறி ஆடுகளை தமது வலது பக்கத்திலும் வெள்ளாடுகளை தமது இடது பக்கத்திலும் நிறுத்துவார். வேதத்திலிருந்து பார்ப்போமானால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன இந்த உவமை நாம் அநேக தரம் படித்திருக்கிறோம். ஆனால் அதை கூர்ந்து ஆராய்ந்தால் கர்த்தர் ஏன் ஆத்துமாக்களை செம்மறி ஆடு என்றும் வெள்ளாடு என்றும் வகை பிரித்தார் என அறிய முடியும். செம்மறி ஆடு Sheep என்பது அதன் ரோமத்திற்காக வளர்ப்பார்கள். ஆனால் இந்த செம்மறி ஆட்டின் தன்மைகளை பார்ப்போமானால் அது சாதுவாகவும் முரட்டுத்தன்மை இல்லாததாகவும் தன்னுடைய மேய்ப்பனை சார்ந்ததாகவுமே ஜீவிக்கும். அப்படி இருப்பதனால்தான் ஒரு செம்மறி ஆடு காணாமல் போனாலும் அதன் மேய்ப்பன் அதை தேடி கண்டுபிடிக்க தன்னால் இயன்றதை செய்வான். அதை எதிர்த்து யாராவது போராட வந்தால் அமைதியாக விட்டு கொடுக்குமே தவிர அவர்களோடு போராடாது, அமைதி காக்கும். மேய்ப்பர்கள் அந்த செம்மறி ஆடுகளை சுற்றுப்புற சூழலிலிருந்து பாதுகாப்பார்கள். ஆனால் வெள்ளாடுகள் Goat அப்படிப்பட்டவை அல்ல, எதிர்மாறானவை, முரட்டுத்தன்மை உள்ளதாகவும் எதனோடு எதிர்த்து நிற்க நிற்பதாகவும் சண்டையிடும் குணம் உள்ளதாகவும் இருக்கும். தன்னிச்சையாக சுதந்திரமாக செயல்படும் இவை சில நேரங்களில் மனிதர்களை முட்டி தள்ளும் இயல்புடையவை. இவற்றை ஒரு மேய்ப்பன் வழி நடத்துவதில்லை. ஒரு வெள்ளாடு போனால் எல்லா ஆடுகளும் அதன் பின்னே செல்லும். இந்த வெள்ளாட்டுகளிடமிருந்து சுற்றுப்புற சூழலை மேய்ப்பர்களோ மற்ற மனிதர்களோ காக்க வேண்டும். செம்மறி ஆடுகள் விசுவாசிகளை குறிப்பதாகவும் வெள்ளாடுகள் அவிசுவாசிகளையும் கர்த்தரை அறியாதவர்களை குறிப்பதாகவும் இந்த உவமையில் பார்க்கிறோம். செம்மறி ஆடுகளை தமது வலது பக்கத்தில் நிறுத்தி வைத்து அப்பொழுது ராஜா தமது வலது பாரசத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசிர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியனாயிருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள். வஸ்திரம் இல்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியா இருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். இதை மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்துல முப்பத்தி நாலுல இருந்து முப்பத்தி ஆறு வசனங்கள் வரை இதில் நாம் பார்க்கலாம். ரட்சிப்பு இலவசம் என்றாலும் அதன் பிறகு நம்முடைய கிரியைகளும் மிகவும் முக்கியம். ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள நம்முடைய கிரியைகள் எதுவும் தேவையில்லை என்றாலும் அதை காத்துக்கொள்ள, அதில் நிலைத்திருக்க நம்முடைய கிரியைகள் தேவை. ரட்சிக்கப்படுவதற்கு முன் நாம் செய்த கிரியைகள் ஒருவேளை கர்த்தரால் அங்கீகரிக்கப்படாவிட்டாலும் ரட்சிக்கப்பட்ட பின் நாம் செய்யும் ஒவ்வொரு கிரியையும் கர்த்தரால் கவனிக்கப்படுகிறது, நம் கணக்கில் வைக்கப்படுகிறது. பசியா இருந்தவர்களுக்கு போஜனம் கொடுப்பதும், தாகமாய் இருந்தவர்களுக்கு தண்ணீரை கொடுத்ததும், வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு வஸ்திரம் கொடுத்ததும் நாம் மறந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் மறப்பதில்லை. தமது கணக்கில் அவர் வைத்திருப்பார். கடைசி நாளில் நம்மை நியாயம் தீர்க்கும் போது அந்த கிரியைகள் நம்மை செம்மறியாடா வெள்ளாடா என பிரிக்கும். வெள்ளாடா இருந்து முரட்டாட்டம் செய்து சுற்றிலும் இருப்பவர்களோடு சண்டையிட்டு யாருக்கும் அடங்காமல் தன்னிச்சையாக சுதந்திரமாக வாழ்வோம் என்றால் நாம் வெள்ளாட்டு கூட்டத்தின் இடது பக்கத்தில் நிற்பவர்களாக காணப்படுவோம். அப்போது நம் நிலைமை பரிதாபமா இருக்கும். பசித்து வந்தவர்களை துரத்தியும் தாகத்தோடு இருந்தவர்களுக்கு தண்ணீரை கொடாமலும் எத்தனையோ வஸ்திரம் இருந்தாலும் இல்லாதவர்களுக்கு கொடாமலும் சுயநலமாய் ஜீவித்தால் அப்படிப்பட்ட நிலைமை ஏற்படும். அப்போது இடது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து அவர், சபிக்கப்பட்டவர்களே, என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய ஆக்கினையில போங்கள் என்று கர்த்தர் சொல்வார். அப்படி இவர்கள் நித்திய ஆக்கினையை அடையவும் நீதிமான்களோ நித்திய ஜீவனை அடையவும் போவார்கள் என்றார். இதை நாற்பத்தி ஆறாம் வசனத்துல நாம் பார்க்கலாம். இது எத்தனை பயங்கரமானதாக இருக்கும். நாம் வாழும் இந்த நாட்களிலே நாம் செம்மறியாடா அல்லது வெள்ளாடா என்று தீர்மானிப்பது நம் கையில் தான் இருக்கிறது. மேய்ப்பனின் குரல் கேட்டு அவருடைய சித்தத்தின்படி செய்து அவருக்கு கீழ் அடங்கி இருந்து அவருடைய நீதியுள்ள நியாய தீர்ப்பில் வலது பக்கம் நிற்பவர்களாக, நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டவர்களாக, நித்திய நித்தியமாய் கர்த்தரோடு வாழ கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் கிருபையாய் அவர் ரட்சித்து அவர் நம்மை காப்பாராக. ஆமென்.